அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைத்தது உடனே நடக்கணுமா? நீங்கள் நினைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணப்படியே சீக்கிரமாக நடக்க வேண்டுமென்று நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் உடனே நடக்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் நத்தைச்சூரி மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு அதன் பிறகு இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த மூலிகையினுடைய ஆணிவேரினை மட்டும் கத்தி, நகம் அல்லது இரும்பு சம்பந்தமான எந்த பொருளும் படாமல் நறுக்கி தனியாக எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் அதை உள்ளே வைத்து அடைக்க வேண்டும். நீங்கள் நறுக்கி எடுத்த அந்த வேரை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அதன் பிறகு ஒரு வெள்ளி தாயத்தில் இந்த வேரினை அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அடைத்த அந்த தாயத்தினை உங்களுடைய குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள் எது என்று பார்த்து அந்த நாளில் இந்த தாயத்தை எடுத்துச் செல்லுங்கள். எடுத்துச் சென்ற தாயத்தினை ஆலயத்திற்கு சென்ற பிறகு இறைவனை வழிபாடு செய்துவிட்டு இரண்டு கைகளின் நடுவில் நீங்கள் எடுத்துச் சென்றிருக்கக்கூடிய தாயத்தினை கைகளின் நடுவில் வைத்து தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொண்டு உள்ளங்கையில் வைத்தபடியே குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம் நீங்கள் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். இவ்வாறு அமர்ந்து முடித்த பிறகு ஒன்றரை மணி நேரம் ஆன பிறகு இருக்கக்கூடிய இந்த தாயத்தினை உங்களுடைய இடுப்பில் அதே ஆலயத்திற்குள்ளே இருந்து கொண்டு இறுக்கமாக கட்டிவிட்டால் போதும். நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் உடனே நடக்கும். இந்த தாயத்தை கட்டக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு அசைவம், பீடி சிகரெட், சாராயம் இவற்றை தவிர்க்க வேண்டும். இதை தவிர்த்தால் உங்களுக்கான பலன் சீக்கிரமாக கிடைக்கும். இந்த நத்தைச்சூரி மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை பின்பற்றி தாயத்து தயார் செய்து அணிந்து பலன் பெறுங்கள். இதை அணிந்த பிறகு நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும். இந்த மூலிகை கிடைக்காத நபர்கள், இந்த தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.